ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் இன்றைக்கி நம்ம நார்மல் நாட்டில் ரன்னிங் வயர் யூஸ் பண்ணி ஏன் இப்படி முடிச்சு போடாமல் சாதாரணமாக போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கூடை தான் போட்டுட்ருக் போட போகிறோம். இந்த கூடை பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்காக நமக்கு வந்திருக்குது. அந்த கூடையை தான் நம்ம இப்போது வீடியோஸாக போடுறோம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வயர் கூடையில் போடுற எல்லா ஐட்டமும் சேல்ஸ் பண்ணுறோம். Macrame work, crochet work, woollen work எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight nine zero three six three seven nine zero eight இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ வயர் கூடையில் போடுற மெஷர்மெண்ட் எப்படின்றதையும் பார்த்துலாம். ஸ்கேலில் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறே முக்கால் அடியில் பன்னெண்டு வயர் ரெட் கலரில், பன்னெண்டு வயர் பிளாக் கலரில் எடுத்துக்கோங்க. எல்லா வயருமே ஒரே அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இப்போ ரன்னிங் வயரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டாக வடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கு இப்படி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக எடுக்க வேணாம், கொஞ்சம் கம்மி பண்ணியே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு காலடி கம்மியாகவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம ரன்னிங் வயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணி போட வேண்டியதான். பாருங்கள், இப்போது ரன்னிங் வயரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரன்னிங் வயர் வந்து கீழ் பக்கம் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கம் அடியில் இருக்கணும், அதிகமாக இருக்க பக்கம் மேல் பக்கம் இருக்கணும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே நாட்டாக போட்டுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் not போடுவோம் பார்த்தீங்களா, பாக்ஸ் நாட்டை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். பாக்ஸ் not போடுறதுக்கான பேசிக் வீடியோ லிங்க் எல்லாமே கொடுத்துருக்குறோம். மினி சைஸ் கூட எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸ் நாட்டை போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் ஒயர் எல்லாமே ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு வயரை எடுத்துகிட்டு ஒரே அளவு இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கணும். ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் செக் பண்ணி பார்த்துக்கணும். இதே மாதிரி தான் எல்லா வயரையுமே நீங்கள் போட்டுக்கணும். நம்ம ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, எல்லா வயரையுமே செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ அடுத்த வயர் திரும்பவும் நாட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நாட்டு எல்லாமே போட்டதுக்கப்புறமா ஒரே அளவு இருக்குதான்றதை வயரை செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் வேரியேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே அளவுக்கு மடித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது இந்த மாதிரி போட்டாச்சு. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த நாட்டு அடுத்த வயர் ரெண்டு இது ஜாயின் பண்ணியிருக்கோம். மூணாவது ரெட் கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ரன்னிங் வயரை இப்படி மடக்கணும். அடுத்த வயரை இப்படி ஜாயின் பண்ணி விட்டுட்டு அடுத்தடுத்த நாட்டுகளை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு கூட ஃபுல்லாகவே என்ன பண்ணுன்னா ஒரே அளவு இருக்கணும். இல்லாட்டி ஒரு சைடு பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் இப்போது அடுத்த திரும்பவும் ரன்னிங் வயரை மடிச்சுட்டு மூணு ரெட் கலர் போட்டிருக்கோம். இப்போ மூணு பிளாக் கலர் வய வயரை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த வயர்களை ஜாயின் பண்ணிக்கணும். மூணு ரெட்டு, மூணு பிளாக்கு. அவங்க கேட்டது பிளாக் அண்ட் ரெட்டு காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க கூட. அதனால நான் கண்டினியூஸாகவே பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ரெட் கலரில் ஒரு மூணு மூணுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்ததை ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், அடுத்து பிளாக் கலர் மூணு, அடுத்த பிளாக் கலரையும் அதே மாதிரி போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் கட் பண்ண எல்லா வயரையுமே போட்டுக்கணும்.
மூணு Black கலரில் போட்டாச்சு. இப்போது அடுத்தது திரும்ப பார்த்தீங்கன்னா மூணு ரெட் கலர் வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். மூணு ரெட்டை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரே அளவுக்கு மடிச்சுட்டு நீங்கள் எல்லா வயருமே ஒரே அளவுக்கு இருக்குதான்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம திரும்ப நாட் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த வயர் எல்லாமே ஒரே அளவு இருக்குதான்றதை செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ அடுத்தது மூணு ரெட் கலரை ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான். மூணு ரெட்டு, மூணு பிளாக்கு, மூணு ரெட்டுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வயர்களை ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இப்போ அடுத்தது இப்போ மூணு ரெட்டு மூணு பிளாக்குன்னு இருக்குது. இதே மாதிரி கண்டினியூஸாக ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். பாருங்கள், மூணு ரெட்டு மூணு பிளாக்குன்னு இருக்குது. இது ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், மூணு ரெட்டு மூணு பிளாக்குன்னு சொல்லிட்டு போட்டுகிட்டே வந்துட்டோம். இதே மாதிரி நீங்கள் எல்லா நாட்டையுமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் செட்டும் மூ நாலு தடவை பிளாக் கலர் செட்டும் போட்டிருக்கிறோம். இப்போ ரன்னிங் வயரை கட் பண்ணணும். அதுக்கு சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கு எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப இதே சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அளவுக்கே எடுத்துகிட்டு ரன்னிங் வயரை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், திரும்ப இந்த அளவுக்கே எடுத்துக்கணும் வயரை. இந்த அளவு எடுத்துகிட்டு வயரை மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கு அப்புறமா ரன்னிங் வயரை வச்சுட்டு நாட்டை போட்டுக்க வேண்டியதான். சாதாரணமாக போடுவோம் பார்த்தீங்களா, அந்த நாட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி நாட்டை ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். கண்டினியூஸாக நாட்டை ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த வயர்களை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிரும். இப்போது இதே மாதிரி மூணு ரெட் கலரில் பாருங்கள், இது சென்டர். சென்டரை ஒரு நாட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காகனா நம்ம போட்டிருக்கிறது கரெக்டாக நம்ம மேல் பக்கம் கீழ் பக்கம் போடுறது வந்து கரெக்டாக போடணும். அதுக்காக இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக நாட்டை போட்டுக்கோங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதான். பாருங்கள், இப்போ மூணு ரெட் கலர் வந்துச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் மூணு வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டினியூஸாக நாட்டை ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியது தான்.
இப்போ இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், ரெண்டாவது லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போது இதுக்கப்புறம் ரன்னிங் வயரை கட் பண்ணிக்கணும். அதுக்கு இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கு என்ன பண்ணணும், ரன்னிங் வயரை கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். திரும்ப அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் நம்ம இப்போ முடிச்சிட்டோம். அடுத்தது பிளாக் கலரில் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரன்னிங் வயரோட அளவுக்கு திரும்பவும் வயரை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாட் போட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போது மடிச்சாச்சு. மடித்ததுக்கு அப்புறமா நாட்டை ஃபுல்லாகவே ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதுக்கு மேலே ரெட் கலரில் முடிச்சாச்சு. இப்போது பிளாக் கலரில் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த பிளாக் கலரை வச்சே நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக நாட் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஃபுல்லாகவே நாட்டு போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பிளாக் கலரை வச்சே நாட் போட்டுகிட்டே வாங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது பாருங்கள், டபுள் கலரில் வருது. அடுத்தது ஃபுல்லாக பிளாக் கலர். இந்த மாதிரி அடுத்தடுத்தது மாறி மாறி வரும். இப்போது போட்டு முடிச்சதுக்கப்புறம் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் இருக்க வயரோட அளவுக்கு ரன்னிங் வயரை கட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இந்த வயரோட அளவுக்கு ஜாயின் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் running wire black colour running வயரவே எடுத்துக்கோங்க. மொத்தம் மேல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பிளாக் கலரில் ரன்னிங் வயரை வச்சு யூஸ் பண்ணி போடணும். ஒரு ரெட் கலரில் வச்சு போட்டிருந்தோம். சென்டரில் ஒரு ரெட் கலரு, அதுக்கு மேலே ஒரு ரெட் கலர் போட்டிருக்கோம். அடுத்து மூணு பிளாக் கலர் ரன்னிங் வயரை வச்சு போடணும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பிகினர்ஸ் எல்லாமே இதை கண்டினியூஸாக போட்டாலே உங்களுக்கு புரியும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரன்னிங் வயர் யூஸ் பண்ணால், அதாவது ஏணிப்படி முடிச்சு போடாமல் நிறைய பேர் கூட கேட்குறீங்க, அவங்களுக்காக இந்த கூடை வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஏணிப்படி முடிச்சு போடாமலும் நம்ம டபுள் கலர் யூஸ் பண்ணி போடலாம். அப் இதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுனா ஒரே ஈக்குவலாக வந்து உங்களுக்கு இது முடிஞ்சிருக்கும். அதாவது உங்களோட கூடையோட சைஸ் வந்து ஈக்குவலாக முடிஞ்சிருக்கும். இது வந்து கொஞ்சம் மேலே ஏறி இறங்கி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். மற்றபடி இந்த கூடை ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு லைனையும் போட்டு முடிச்சிடுறேன். பாருங்கள், நான் இதுக்கு மேலேயும் ஒரு லைனை போட்டு முடிச்சிட்டேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு பிளாக் கலரை வச்சு ரன்னிங் வேரை வச்சு போட்டிருக்கேன். சென்டரில் ஒன்று இந்த சென்டர் போட்டிருந்தோம். அதுக்கு மேலே ஒரே ஒரு red colour running wire use பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணு black colour running wire use பண்ணி போட்டிருக்கிறோம். இப்போ இதை டேர்ன் பண்ணிவிட்டு திரும்ப போடணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிருக்கோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை இந்த பக்கமாக டேர்ன் பண்ணிக்கோங்க. டேர்ன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கூட போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ரெட் கலரில் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி கீழ் பக்கம் போட்டோமோ அதே மாதிரி தாங்க இந்த பக்கமும் ரெட் கலர் ரன்னிங் ஒயரை வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கிட்டே வர வேண்டியதுதான். அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்க ஒயர் இருந்தால் தான் நீங்கள் கரெக்டாக வரும். மேல் பகுதியில் அதிகமாக இருக்க ஒயர் வரணும். இப்போது ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணி கண்டினியூஸாக நாட் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போது இந்த லைன் ஃபுல்லாகவே ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போட்டுகிட்டே வாங்க. இந்த கூடை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி தான் போடுற கூடை. நீங்கள் ரன்னிங் ஒயர் இல்லாமல் இருக்கிற கூடைகளும் இருக்குது. அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். இப்போ நான் ரெண்டு ரோல் கூட போட்டிருக்கிறேன். இதோட இதே மாதிரி அஞ்சு ரோல் கூட வரைக்கும் நம்ம வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருக்குறோம். அது எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். வேணுன்றவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாக கம்ப்ளீ கம்ப்ளீட்டாக இந்த ரெட் கலரை யூஸ் பண்ணியே போட்டுகிட்டே வரணும். இப்போது இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிருங்க. பாருங்கள், மூ இங்கே பாருங்கள், மூணு பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெட் கலர் சென்டர், இது நாலு இது போட்டிருக்கோம். அதுக்கு மேலே ஒரே ஒரு ரெட் கலர் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்களா, மூணு ரெட் கலர் மூணு பிளாக் கலரில் வந்திருக்கு. இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே மூணு பிளாக் கலர் போட்டு முடிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டேன். மூணு பிளாக்கு, மூணு ரெட்டு, மூணு பிளாக், இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வயரை எடுத்துக்கோங்க. ரன்னிங் வயரை எடுத்துட்டு சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த வயரோட அளவுக்கு ரன்னிங் வயரை எடுத்துக்கணும். பிளாக் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரோட அளவுக்கு ரன்னிங் வயரை எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஏணிப்படி முடிச்சு போடாமல் போடுற கூட, தேவைப்படுறவங்க ஏணிப்படி முடிச்சு கூட வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அதை வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அப்படியே நாட்டை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இன்னும் நீங்கள் வந்து சுற்றி சுற்றி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நாலு இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணுற மாதிரி வரும். இந்த மாதிரியே நாட்டை ஃபுல்லாக போட்டுகிட்டே வாங்க. கார்னர் டேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாலு இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணுற வரைக்கும் தான் உங்களுக்கு டவுட் இருக்கும். மற்றபடி எல்லாமே எப்பயும் நம்ம போடுற மாதிரியே கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே வர வேண்டியது தான். பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம போட்டுகிட்டே வர்றோம் பார்த்தீங்களா. சாதாரண நாட்டை வச்சுட்டே போட்டுகிட்டே வாங்க. இதை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி இந்த அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ கார்னர் டேர்ன் பண்ணணும், முக்கு திருப்பணும். முக்கு திருப்புறதுக்கு இந்த ரெண்டு நேராக போகுது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு நேராக போகிற வயரை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு முடிச்சு போட்டுக்கணும்.
சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். டேர்ன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த லைன் ஃபுல்லாக போட்டுகிட்டே வாங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வரணும். இப்போ இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சிடுங்க. இப்போ ஒரு டைம் வந்து நம்ம கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். இதே மாதிரி தாங்க நாலு இடத்துலையுமே ஸ்ட்ரெயிட்டாக நேராக ரெண்டு வயர் வந்துச்சுன்னா அந்த வயரை எடுத்து முக்கு திருப்பினீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ கம்ப்ளீட் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த இடத்துல கார்னர் டேர்ன் பண்ண மாதிரி இந்த இடத்துலையும் திரும்ப கார்னர் டேர்ன் பண்ணுறது வரும். இப்போ பாருங்கள், நான் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல எப்படி நம்ம கார்னர் டேர்ன் பண்ணோமோ அதே மாதிரி இந்த இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணணும். இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக வந்துருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கார்னர் டேர்ன் பண்ணணும். பாருங்கள், இந்த ரெண்டு வயரை எடுத்துகிட்டு நாட் போட்டோன்னா நமக்கு வந்து கார்னர் டேர்ன் பண்ண மாதிரி வரும், முக்கு திருப்பின மாதிரி வரும். அவ்வளோதான், முக்கு திருப்பின மாதிரி வந்துருச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ ரெண்டு இடத்துல நம்ம வந்து கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே நம்ம வந்து நாட்டாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். நாட் போட்டுகிட்டே வந்தோம்னா நமக்கு வந்து மூணாவது டைம் வந்து கார்னர் மொத்தம் நாலு இடத்துல முக்கு திருப்புற மாதிரி வரும். இப்போ இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். நம்ம நிறையா கூட மாடல் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க அது எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம ரெண்டு டைம் கார்னர் டேர்ன் பண்ணியிருந்தோம். இப்போ மூணாவது டைமும் திரும்பவும் கார்னர் பண் டேர்ன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்ட்ரைட்டாக ரெண்டு வயர் போகுது. அந்த வயரை எடுத்துகிட்டு கார்னர் டேர்ன் பண்ணிக்கணும். அவ்வளோதான், கார்னர் டேர்ன் பண்ணியாச்சு. டேர்ன் பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப இந்த சைடு ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இந்த இது ஃபுல்லாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சிடணும். இப்போ மூணு டைம் கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கோமா, திரும்ப ஒரு தடவை கார்னர் டேர்ன் பண்ணிக்கணும். இப்போது இந்த இடத்துல திரும்பவும் கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். பாருங்கள், ஒன்று, அதே மாதிரி திரும்ப இந்த இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணணும். இன்னும் அவ்வளோதாங்க. நீங்கள் கூடைகள் ஃபுல்லாகவே அடுத்தடுத்த இது போட்டுகிட்டே வர வேண்டியதுதான்.
இந்த ரெண்டு வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு வர்ற இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணிக்கணும். இந்த இடத்துல கார்னர் டேர்ன் பண்ணிக்கணும். இப்போது நாலு டைமுமே என்ன பண்ணிட்டோம்னா கார்னர் டேர்ன் பண்ணிட்டோம். இன்னும் அவ்வளோதான், நம்ம கூடையோட மேல் பகுதி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்களா போட்டு முடிச்சாச்சு. நாலு டைம் கார்னர் டர்ன் பண்ணியாச்சு. இன்னும் இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வருது பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் வந்து மூணு லைன் வந்து ரெட் கலரில் போடணும். இப்போது ரெண்டாவது லைன் வந்து ரெட் கலரில் வருது பாருங்கள். ஒன்று ரெண்டு, ரெண்டாவது லைன் ரெட் கலரில் வருது. இப்போ இதே மாதிரி சுற்றி வர போட்டுகிட்டே வரணும். நம்ம எப்படி போட்டு போட்டோம் பார்த்தீங்களா, எல்லா சைடும் கார்னர் டர்ன் பண்ணுற சைடு எல்லாமே போட்டுகிட்டே வந்தீங்கன்னா இந்த கூடையோட ரெண்டாவது லைன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிரும். இதே மாதிரி இன்னும் ஒரு லைன் போடணும். மூணு லைன் போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த இது வந்து டபுள் கலரில் வரும். இப்போது ரெண்டு லைன் வந்து ரெட் கலரில் போட்டிருக்கிறோம். இதே மாதிரி மூணா மூணாவது லைனும் ரெட் கலரில் போட்டுக்கணும். இதே மாதிரி இந்த இடம் வரைக்கும் போட்டு முடிச்சிடுங்க. ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு மூணு மொத்தம் மூணு லைன் வந்து ரெட் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மொத்தம் மூணு லைன் வந்து ரெட் கலரில் வந்துருச்சு. முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணணும். அடுத்தது வந்து பிளாக் கலர் வயர் வந்து போட்டால் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பிளாக் கலரில் வரும். அப்போ தான் ரெட் கலரில் மூணு, பிளாக் கலரில் மூணு வரும். அதுக்கு ஒரு நான் ஒரு அஞ்சு ஆறு நாட்டுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்டாப் பண்ணிட்டேன். பாருங்கள், மூணு ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மூணு ரெட் கலர் இங்கே இருக்குது. ஒரு மூணு பிளாக் கலர் வர்ற இடத்துக்கு கொஞ்சம் ஒரு நாலு நாட்டுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டேன், பிளாக் கலர் வயரை இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிட்டு நாட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிட்டு நாட் போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டுக்கணும். ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வயர் வந்து உள்ளே சொருகிறத விட இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நிற்கும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போது நம்ம இந்த இது ஃபுல்லாகவே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு ரெட் கலர் இருக்குது. இப்போ பிளாக் கலரில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா மேலே நம்ம ரன்னிங் வயரை வச்சு கொண்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா, அந்த வயரை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா திரும்ப அடுத்த மூணு லைன் ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு அஞ்சு நாட்டுக்கு முன்னாடியே இப்போ எப்படி ஜாயின் ஜாயின் பண்ணோமோ அதே மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுட்டு நீங்கள் போட்டுக்கணும். அவ்வளோதான். இன்னும் நம்ம கண்டினியூஸாக பிளாக் கலரை வச்சு போட்டுகிட்டே வர வேண்டியதான். பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இப்போ பிளாக் கலரை வச்சு சுற்றி வர நம்ம போட்டுகிட்டே வர வேண்டியதுதான்.
நம்ம கூட எல்லாம் நிறைய கூட மாடல்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாகவே டபுள் கலர் காம்பினேஷனில் வரும். நம்ம எப்படி நம்ம எக்ஸ்ட்ரா பிளாக் கலர் வயரை ஜாயின் பண்ணியிருக்கோன்றதை பார்த்தீங்க பார்த்தீங்களா? ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த வயரை யூஸ் பண்ண போகிறோமோ அந்த வயரை ஜாயின் பண்ணி விட்டு போட்டுக்கணும். இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போ இதை ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிருங்க. போட்டிங்கன்னா பிளாக் கலரில் வரும். இன்னும் அடுத்தது ஃபுல்லாகவே என்ன பண்ணணும்னா Black colour, red colour, Black colour, red கலர்னு சொல்லிட்டு மூணு மூணு நாட் போட்டு போட்டு மூணு மூணு லைன் போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மூணு பிளாக் கலரில் வந்துருக்கு. மூணு பிளாக் கலர் டபுள் கலர் வந்துச்சு. இப்போ இதே மாதிரி மூணு பிளாக் கலரில் வரணும். இப்போது இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. மூணு ரெட் கலர், மூணு பிளாக் கலர் லைன், இந்த மாதிரி அடுத்தடுத்த நாட்டை போட்டுகிட்டே வரணும். இப்போ இதை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மூணு பிளாக் கலர் போட்டேன். ஒரு நாலு அஞ்சு நாலஞ்சு நாட்டுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்டாப் பண்ணிட்டோம். ரெண்டு போட்டிருக்கோம், மூணாவது லைன் வரப்போகுது. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் ரெட் கலர் வயரை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த இடத்துல பிடிச்சிட்டு ரெட் கலர் வயரையும் சேர்த்தே வந்து ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ரிங் இப்படி பா ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்த வயரை எடுத்து நாட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நாட்டை போட்டுக்கோங்க. இதை ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு எதுக்காக கொண்டு வரோன்னா, நம்ம உள்ளே சொருவி விட்டால் கூட நமக்கு வந்து அந்த வயர் வந்து க கொஞ்சம் கலண்டுட்டு வர்ற மாதிரி இருக்கும். இப்படி நாட்டோடு சேர்த்து போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த இந்த மாதிரி தான் நீங்கள் போட்டுக்கணும் அடுத்த வயரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக. பாருங்கள், இப்போது மூணு பிளாக் கலர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்தது ரெட் கலர் வயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இப்போ மூணு Black colour போட்டு முடிச்சிட்டோம். மூணு Black colour line போட்டு முடிச்சாச்சா? முடிச்சதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் வயர் வச்சுட்டு Black colour வயரை என்ன பண்ணணும், கட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு Black colour வந்துருச்சு. அதை கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெட் கலர் ரன்னிங் வயரை வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாங்க நீங்கள் கூட ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எப்படி நம்ம வந்து வயர் எல்லாமே ஜாயின் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது எல்லாமே பார்த்தோம். மூணு மூணு லைனு இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே வரணும். உங்களுக்கு கூடைக்கு எவ்வளோ ஹைட்டு தேவைப்படுதோ அந்த ஹைட் அளவுக்கு போட்டுக்கோங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு அளவுக்கு ஹைட்டு போட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா லைனுமே போட்டுக்கோங்க. மூணு மூணு லைனாக போட்டு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி போட்டுக்கோங்க. மூணு ரெட் கலர், மூணு Black colour, அதே மாதிரி மூணு ரெட் கலர், இந்த மாதிரி அடுத்தடுத்த லைனாக போட்டுக்கோங்க. பாருங்கள், மூணு Black கலரில் முடிச்சிட்டோம். அடுத்து மூணு டபுள் கலரில் வரும். இந்த மாதிரி தான் நீங்கள் கூட ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். மூணு ரெட்டு, மூணு பிளாக்கு, மூணு ரெட்டு, இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுக்கோங்க. ஒரு இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு லைன் வரைக்கும் வரும். இதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு இரு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி நாலு லைன் போட்டு முடிச்சிருக்கிறேன். இருபத்தி நாலு லைன் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கூடையை பேக் சைடு உள்பக்கமாக திருப்பிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கூடையோட வயர் எல்லாமே சொருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ உள்பக்கமாக திருப்பி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வயரை வந்து என்ன பண்ணணும்னா சொருவி விடணும். அதுக்கு பாருங்கள், இந்த வயரை எடுத்துக்கோங்க. இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை மூணாவது லைன் ஒன்று ரெண்டு மூணு மூணாவது லைனில் தான் நீங்கள் சொருவணும். வயர் சொருவுறது எல்லாமே மூணாவது லைனில் சொருவுனா தான் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். பாருங்கள், மூணாவது லைனில் ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக சொருவி விட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாட்டுக்கு சொருவி விட்டுக்கோங்க. சொருவி விட்டதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற வயர் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே சொருவி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் மூணாவது நாட்டில் தான் எல்லா வயரையுமே சொருவணும். ரெண்டாவது நாட்டில் இந்த மாதிரிலாம் சொருவினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கும். மூணாவது நாட்டில் சொருவினீங்கன்னா கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். உங்களுக்கு கூடையும் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி கீழ்ப்பக்கம் வரைக்கும் சொருவி விட்டுக்கோங்க.
இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது வயரில் சொருவிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுன்னா கூடை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கூடை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிரும். இதுக்கான ஹேண்டில் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஹேண்டில் மாடல் தேவைப்படுதோ எந்த ஹேண்டில் மாடல் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஹேண்டில் மாடல் ஒரு பத்து பதினஞ்சு ஹேண்டில் மாடல் கிட்ட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். எது வேணாலும் நீங்கள் அப்லோட் பார்த்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் போட ஆரம்பிங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி ஃபுல்லாகவே சொருவி முடிச்சிருங்க. பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி சொருவி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கூட ஸ்ட்ராங்காகவே இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிற வயர் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உள் பக்கமாக காட்டுறேன். இந்த மாதிரி தான் நம்ம சொருவி முடிச்சிருக்கோம். ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பிடணும். இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு லைன் போட்டிருக்கோம். பேஸ் பார்த்திங்கன்னா சென்டர் பாயிண்ட்டு, அதுக்கு மேலே நாலு கீழே நாலுன்னு போட்டு மொத்தம் ஒன்பது லைன் போட்டிருக்கோம். ஒன்பது லைன் பேஸ் போட்டுட்டு சுற்றி கார்னர் டர்ன் பண்ணோம். கார்னர் டர்ன் பண்ணிவிட்டு ஹைட்டு பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு போட்டிருக்கிறோம். இப்போது ஹேண்டில் போடலாம். ஹேண்டில் போடுறதுக்கு நான் உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா மூணு வயர் எடுத்துருக்கிறேன். மூணு வயர் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எதுக்காகனா நம்ம கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நம்ம ஹேண்டில் போடலாம். அதுக்காக உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி போடுறது எப்படின்றதையும் காட்டுறேன். இப்போ ரன்னிங் வயர் பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. Running wire red colour running wire எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம போட வேண்டியதுதான். இதில் சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல ஹேண்டில் போட்டுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் இல்லாமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு சைடில் போகும் கூட. அதனால கரெக்டாக சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், ரெட் ரெட் கலர் வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை லெஃப்ட் சைடுக்கு ஹேண்டில் கையை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை இப்படி பிடிச்சிட்டு இந்த ரெட் கலர் வயர் சின்ன பீஸாக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் பிடிச்சிக்கோங்க. ரெட் கலர் ஹே ரன்னிங் வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி பிடிச்சிட்டு பாருங்கள், ஒரு ரிங் தான் ஃபார்ம் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த மூ இந்த வயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயர் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த பக்கம் அதே மாதிரி ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணும். பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிவிட்டு அதே மாதிரி வயர் எல்லாத்தையுமே வெளிப்பக்கமாக எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு அடுத்தடுத்த நாட் எல்லாத்தையுமே போட்டுகிட்டே வாங்க. இந்த பக்கம் அதே மாதிரி வயரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிவிட்டு வெளிப்பக்கமாக எடுத்துக்கோங்க. ஒரு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. அடுத்தது திரும்ப இந்த பக்கம் ஒரு ரிங் ஃபார்ம் பண்ணிக்கோங்க. திரும்ப வயரை வெளியில் எடுத்துக்கோங்க. இது மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். ரிங் ஃபார்ம் பண்ணி ரிங் ஃபார்ம் பண்ணி நீங்கள் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த ஹேண்டில் எல்லாமே டீட்டெயில்டு வீடியோ எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். ஹேண்டில் மாடலில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் சின்ன வயராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எப்படி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போடலான்றதையும் நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி போட்டுட்டுக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல குட்டியாயிடுச்சா பார்த்தீங்களா வயரு. அந்த இடத்துல என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி ஒரு வயரை எடுத்துட்டு ஒரு சின்ன வயரவே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை இப்படி லைட்டாக வச்சுட்டு அந்த இடத்துல நாட் போட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு வயர் எந்தெந்த இடத்துல எல்லாம் கம்மியாகுதோ அந்த இடத்துல நீங்கள் எக்ஸ்ட்ரா வயரை சொருவி சொருவி நீங்கள் போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இது எதுக்காகனா சப்போஸ் சிலருக்கு வந்து கூடை போட்டு முடிச்சதுக்கப்புறம் வயர் பத்தாமல் போயிடும், அவங்களுக்காக இந்த கூடை கூடையோட ஹேண்டில் மாடல் கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு முடிச்சுட்டு ஹேண்டில் எல்லாத்தையுமே ஈக்குவலாக பார்த்து சொருவி முடிச்சிடுங்க. இப்போ கூடை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கூடையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.